வணக்கம். சமத்துவ பொங்கல் விழா குத்து விளக்கேற்றி தொடங்கி வைக்கப்பட்டது. எந்த ஊருன்னு பார்க்குறீங்களா? அதாவது மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டாரம் ஆண்டிப்பட்டி பஞ்சாயத்தில் நாங்கள் ஒரு ட்ரைனிங்காக போயிருந்தோம். அப்போ வந்து அங்கே பொங்கல் ஃபெஸ்டிவல், அதாவது மகளிர் திட்டத்திலேருந்து ஒவ்வொரு ஊராட்சிலேயும் பிளாக் லெவல்லையும் டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் இந்த சமத்துவ பொங்கல் வைக்கணும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அதனையொட்டி வாடிப்பட்டி வட்டாரம் ஆண்டிப்பட்டி பஞ்சாயத்தில் பொங்கல் விழா செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த விழாவில் நாங்களும் கலந்துக்கினோம். அப்போ எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ தான் இது. வட்டார இயக்க மேலாளர் அவர்கள் பொங்கல் அடுப்பு பற்ற வைக்கிறாங்க. பெரிய பாத்திரத்தில் வச்சுருக்காங்க பாருங்கள், பித்தளை பாத்திரத்தில். நம்ம எங்கள் சைட்லாம் வந்து நாங்கள் மண் சட்டி மண்பானையில் வைப்போம். இவங்க கொஞ்சம் வித்தியாசமாக பெரிய பித்தளை பாத்திரத்தில் வைக்கிறாங்க. அதே மாதிரி நாங்கள் பொங்கல் வைக்கிறது வந்து அரிசி கழுவிட்டு அரிசி பருப்பு இதெல்லாம் ஒன்றா வச்சு அடுப்பில் ஏற்றிடுவோம். ஆனால் இவங்க அந்த அரிசி கழுவுன தண்ணியை தான், அதாவது ஃபஸ்ட்டு தண்ணியை கழுவி கீழே ஊற்றிடுறாங்க. அடுத்தது தண்ணி அதுக்கடுத்தெல்லாம் கழுவி இந்த பாத்திரத்துக்குள்ளேயே ஊற்றி பாத்திரம் ஃபுல்லாக வச்சு அடுப்பை எரிய வைக்கிறாங்க. அது பொங்கி வெளியே வரும்போது பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
சுற்றுலா நல்ல விஷயமா இருக்கா?
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு அதுக்கப்புறமா அரிசியும் பருப்பையும் ஒன்றா கலந்து கொட்டி வேக விட்டுட்டு வெல்லம் நெய் இதெல்லாமே ஊற்றி கிளறிட்டு இறக்கிடுறாங்க.
நீங்களே சொல்லியிருந்தீங்க. அதுதான் வேற என்ன புதுசா?
இதுதான் அங்கே ஸ்பெஷலு. கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அதோட கூட கொஞ்சம் கலை நிகழ்ச்சி மாதிரி கும்மி, கயிறு இழுக்கிற போட்டி அதெல்லாம் வச்சுருந்தாங்க. கோலப் போட்டி அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. கலாச்சார போட்டிகள்லாம் இருந்தது. இதை வந்து நிறைய சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் இன்வால்மெண்ட்டோடு கலந்துக்கினாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. பார்க்குறதுக்கே விழா ஒரு திருவிழா மாதிரி இருந்தது. இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் பயங்கரமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த பிளாக்கில் இருக்கக்கூடிய வட்டார இயக்க மேலாளர், வட்டார ஒருங்கிணைப்பாளர், உதவி திட்ட அலுவலர்கள், அப்புறம் ட்ரைனிங் போ ட்ரைனிங்கில் கலந்துக்க போயிருந்தேன் நாங்கள் எல்லாருமே இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கினோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஒரு அம்மா பாருங்கள் டான்ஸ் ஆடிட்டே இருக்காங்க சாமி வந்த மாதிரி. அவங்களுக்கு அந்த அளவுக்கு சந்தோஷம். அதனால் அந்த சந்தோஷத்தோட வெளிப்பாடு தான் அவங்களுடைய அந்த ஆட்டம். அவங்களையும் மீறி அது போயிட்டுருக்கு. அது ஒரு பக்கம் ஹாப்பியாக இருந்தது. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாருமே அந்த பொங்கல் சாப்பிட்டோம். பொங்கல் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. பொங்கல் மட்டும் இல்லை, இந்த ஃபங்க்ஷன் கூட கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் உங்கள் ஊரில் வீடியோ பார்க்குறவங்க எப்படி இந்த சமத்துவ பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்கன்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல்
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ.
எனக்கு தெரியாது.
பால்பான பொங்கல் கட்டி பெருக காத்தவை கண்ணு பன்னீர் மெரிக்க நோயும் பிடியும் தெருவோடு போங்க. பால்பான பொங்கல் கட்டி பெருக.
பார்த்தவன் கண்ணு படீர்னு தெரிக்க, நோயும் பிணியும் தெருவேடு போக. பொங்கலோ பொங்க, பொங்கலோ பொங்க, சமத்துவ பொங்கல்.
எல்லோரும் இந்த வீடியோவை பார்த்தீங்களா? வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. பொங்கல் எப்படி இருந்ததுன்றது மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.